ஹாய், வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பல்சுவை செய்திகள் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
கல்லூரி வாழ்க்கை என்பது நம்ம வாழ்க்கையோட ஒரு பொற்காலம்னு நம்ம சொல்லலாம். பள்ளி வாழ்க்கையை ஒப்பிடும்போது கல்லூரி வாழ்க்கை அப்படிங்கிறது குறுகிய காலம்தான். ரொம்ப சின்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த சின்ன வாழ்க்கையில ஏகப்பட்ட சந்தோஷங்கள், நினைவுகள், சண்டைகள், குறும்புகள், காதல், அன்பு, நட்பு அப்படின்னு பல வகையான மாற்றங்களையும் நமக்குள்ள நம்ம வந்து சந்திக்க முடியும். பள்ளி காலம் நம்ம எத்தனை வருடங்கள் நம்ம பள்ளி படிப்பு படிச்சாலும், ஆனா அதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதா இருக்கும் பார்த்தீங்களா? அதுதான் கல்லூரி வாழ்க்கை. இந்த கல்லூரி வாழ்க்கையே தான் நம்மளோட அடுத்த அடுத்த கட்ட வாழ்க்கைய வந்து நமக்கு முன்னாடி காட்டும். நம்மளுடைய லைஃப்ல நம்ம எந்த கோலுக்கு போறோம் அப்படின்ற ஒரு தெளிவான முடிவு நம்ம கல்லூரியில தாங்க கிடைக்கும். பள்ளி வாழ்க்கையில எல்லாருமே சொல்லுவோம், நான் டாக்டர் ஆக போறேன், நான் இன்ஜினியர் ஆக போறேன். இப்படி எல்லா குழந்தைகளும் ஒரே ஒரு பொதுவான ஒரு இலக்கை தான் வந்து சொல்லுவாங்க. ஆனா அவங்க வளர்ந்து கல்லூரி போகும்போது தான் அவங்களுக்கான இலக்கு என்ன, தன்னுடைய நிலை எப்படி உயர்த்த முடியும் அப்படிங்கிறத அவங்க உணர்றது எப்போ அப்படின்னா கல்லூரி காலத்துலதான். அப்படியேப்பட்ட கல்லூரி காலத்துல நம்ம சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குங்க இல்லையா, அது எப்பவுமே நமக்கு மறக்காது. நம்ம பள்ளி கால நட்பை கூட ஒரு சிலர் மறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த நினைவுகள் வந்து சீக்கிரம் அழியக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கும். ஆனா நம்ம கல்லூரி காலத்தோட நினைவுகள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கை முழுவதும் நம்ம கூட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கட்டும், ஒவ்வொரு செயல்களும் இருக்கட்டும், ஒவ்வொரு நட்பும் இருக்கட்டும், நண்பர்களுடைய காதல் இல்ல நம்முடைய காதல் எதுவா இருந்தாலும் சரிங்க, நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் அது நம்ம தொத்தி கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அழகான கல்லூரி வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படியெல்லாம் இருக்கும், எதையெல்லாம் கொண்டு இருக்கும், எப்படியெல்லாம் கடந்து வரும் அப்படின்றத ஒரு அழகான கவிதை மூலம் நான் உங்களுக்கு இப்ப சொல்லுறேன். கல்லூரி வாழ்க்கையை பற்றிய கவிதை. கனவுகளின் அரும்பு நீ, கற்பனையின் சிகரம் நீ, துள்ளி திரிந்தது கல்லூரி காலம், தூங்காமல் இருந்ததும் கல்லூரி காலம், பல சொந்தங்கள் வந்ததும் அங்கேதான், பல சோகங்கள் மறைந்ததும் அங்கேதான்.
பல சட்டைகளை போட்டு மகிழ்ந்தோம். பல சேட்டைகளை செய்து திட்டு வாங்கி கொண்டோம். ஒரு நோட்டை தூக்கிச் செல்வோம். ஒருவராவது பார்ப்பார்களா என்று ஏக்கத்தில் செல்வோம். ஆசிரியர் வராத நேரத்தில் அரட்டை அடிப்போம். ஆனந்தமாய் பேசி சிரிப்போம். கல்லூரியில் சேர்வதற்காக பல படிகளை ஏறினோம். தன் பெயரை பதிப்பதற்காக பல மேசைகளை கீறினோம். சொன்னால் தீராது கல்லூரி வாழ்க்கை. சோகமில்லாதது கல்லூரி வாழ்க்கை. நூலகத்திற்கு சென்று படிப்போம். நுழைவு வாயிலில் நின்று சிரிப்போம். இடைவேளை நேரத்தில் சிற்றுண்டியாக உணவை உண்போம். சிரித்து பேசி தினமும் மகிழ்வோம். கல்லூரியில் ஏற்பட்டது காதல். நண்பர்களிடையே எப்போதும் இல்லை மோதல். பெற்றோர் வைத்த பெயரை மாற்றுவோம். சக தோழரின் உறவை மாற்றுவோம். அன்பே அருகில் வா என்போம். வம்பே விலகி போ என்போம். சைக்கிளில் வருவோம், ஜாலியாக சுத்துவோம். பருவ தேர்வுகளோ குறைவு. பாச உறவுகளால் மன நிறைவு. அரியர் இல்லாத மனிதன் அரை மனிதன் என்போம். முதல் தேர்வில் வெற்றி பெற்றால் முழுமை இல்லாதவன் என்போம். அன்பு கொடுத்தது தெம்பு. அது பாதையில் போனதால் வந்தது வம்பு. பொறுப்பில்லாமல் சுற்றினோம். போட்டி போட்டு கத்தினோம். பணத்தை காதலிக்காக செலவு செய்தோம். குணத்தை கணவனுக்காக விட்டு கொடு என்போம். என்னை விட்டு விலகாத இன்ப உறவு நீ. அல்ல அல்ல, குறையாத அமுத சுரபினி. இன்பமான கல்லூரி வாழ்க்கையை இன்றும் மறக்கவில்லை நான். உன்னையே நாள் குறிப்பு ஏற்றில் நினைவுகளை பகிர்ந்து கொண்டோம். எப்போது சந்திப்போம் என எல்லோரிடமும் கேட்டோம். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் இறைவா, அந்த வரத்தை எங்களுக்கு தர வேண்டும்.